திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் தாலுக்கா மாதவர்மல் கோயில் குமரகுடி கிராமம் இதுலேருந்து பேசுகிறேங்க. விவசாயத்தில் வந்து இப்போ இன்றைக்கி ம மழை பெஞ்சதுனால பயிரெல்லாம் வந்து கிட்டத்தட்ட அரை அடி முக்கால் அடிக்கு மேலே தண்ணி பாஞ்சு வ- வயலே இப்போ முழுகிருச்சு. வாய்க்கால்லாம் வந்து குப்பை கொட்டி ஆக்கிரமிச்சு வடிகால் இல்லாமல் பண்ணிட்டாங்க. இப்போ இது தண்ணி வடியாதனால பயிர் பூரா சேதமாயிரும் போல இருக்குது. இன்னும் நான் பதினெட்டாந்தேதி பத்தொம்பதாந்தேதி வரைக்கும் மழை இருக்குங்கிறாங்க. பள்ளக்கை பூரா இப்போவே முழுகிருச்சு. இப்போ இப்போ ஒவ்வொரு ஏக்கருக்கும் கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து முப்பத்தையாயிரம் வரைக்கும் இது வரைக்கும் செலவாயிருக்கு. இன்னும் நாங்கள் இதுக்கு மேலே வந்து நாங்கள் எப்படி இந்த காசெல்லாம் எடுக்கிறதுன்னு தெரில. பயிர் பூரா சுத்தமாக முழுகிருச்சு. வடிகாலை வந்து குப்பை கொட்டி எல்லாம் இருக்கிறவங்க பூரா பக்கத்தில் இருக்கிறவங்க ஆக்கிரமிக்கிறாங்க. அதனால் வந்து தண்ணி வடிய மாட்டேங்குது. அதை வந்து அரசு ஏதாவது வந்து விஏஓ, தாசில்தார் இவங்கெல்லாம் வந்து பார்க்கணும். முதல்ல வந்து வாய்க்காலை வந்து பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. நிலவரி மட்டும் வாங்குறாங்க. போனால் இது வாய்தா மட்டும் வாங்கிக்கிறாங்க. ஆனால் விஏஓலாம் வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க.